மீன ராசி ஏப்ரல் மாத பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மீனராசி அன்பர்கள். ஏப்ரல் மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல ஏப்ரல் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். மீன ராசியில் ராகு, புதன், சுக்கிரன், சூரியன் என 4 கிரகங்கள் இருக்கிறார்கள். ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரு ஏப்ரல் மாதம் முழுவதும் இருப்பார். ராசிக்கு 7ஆம் வீட்டில் கேது இருக்கிறார். ராசிக்கு 12ஆம் வீட்டில் செவ்வாயும் சனியும் இருக்கிறார்கள். இனி உங்களுக்கு நவகிரகங்கள் தரும் பொதுவான பலன்களை பார்ப்போம். மாத துவக்கத்தில் உங்கள் ஜென்ம ராசியில் உள்ள சூரியன் ஏப்ரல் 17ஆம் தேதி அன்று தமிழ் புத்தாண்டான குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் தேதி ராசிக்கு 2ஆம் வீடான மேஷத்தில் சஞ்சரிப்பார். ராசிக்கு 2ஆம் வீடான தனஸ்தானத்தில் குரு இருப்பது அதிகபட்ச நன்மைகளை தரும் அமைப்பு. உங்கள் ஜென்ம ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுகங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் தருவார். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருள்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். வெள்ளி பாத்திரங்கள், நகைகளை இந்த மாதத்தில் வாங்கி குவிப்பீர்கள். புதிதாக கார், மோட்டார் சைக்கிள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வீட்டை, அலுவலகத்தை அழகுபடுத்துவதில் அதிக ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். இந்த ராசியைச் சேர்ந்த பெண்கள் இந்த மாதத்தில் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் அதிக கவனத்தை செலுத்துவார்கள். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஆடம்பரத்தின் மீது சற்று ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதிக மகிழ்ச்சியை சுக்கிரன் உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கும் சுக்கிரன் தருகிறார். உங்கள் ராசியில் ராகு இருப்பது நல்லதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் பதில் சொல்ல வேண்டும். உடலில் ஏதாவது தொல்லைகள் இருக்கும். ராகு மீனத்தில் இருக்கும் வரை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ராசிக்கு 7ஆம் வீட்டில் கேது இருப்பதும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பு அல்ல. ராசிக்கு 7ஆம் வீட்டில் கேது இருப்பதால் சில சொத்துக்களை நீங்கள் விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி உறவில் சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்காது. இருவரும் ஒத்துப்போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுடன் பிரச்சனைகள் ஏற்படும். கூட்டாளிகளால் நீங்கள் ஏமாற்றப்படலாம். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் கேது 7இல் இருக்கும் காலம் வரை கவனமாக முதலீட்டை கையாள வேண்டும். ஏற்ற இறக்கங்கள் உங்களுக்கு அதிக அளவு நஷ்டத்தை தரலாம்.
பொதுவாக கூட்டணி அமைத்து செய்யும் எந்த தொழிலும் இந்த ஏழாம் இட கேது நன்மைகளை செய்ய மாட்டார். உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் வீடுகளுக்கு உரிய புதனும் ஜென்ம ராசியில் இருப்பது ஒரு நல்ல விஷயம் இல்லை. சூரியனும் ஜென்ம ராசியில் இருப்பதால் வெப்ப சம்பந்தமான நோய்களால் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். கால் பாதங்களில் வெடிப்புகள், வியர்க்குரு தொல்லை என ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும். நீங்கள் பயணம் செய்யும் பொழுது அலைச்சல், மன இறுக்கம் போன்றவற்றை சூரியன் தருவார். ஜென்ம ராசியில் உள்ள சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் தருவார். ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரு இருப்பதால் நீங்கள் எந்த பயமும் கொள்ள தேவையில்லை. சொத்துக்கள் சேர்ப்பதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. மற்றவர்களின் மீது அதிகாரத்தை இந்த காலத்தில் செலுத்துவீர்கள். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் வீடுகளுக்கு அதிக சிறப்புகளை தருவார். குரு ராசிக்கு 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீடு என 3 வீடுகளை பார்க்கிறார். வேலை தேடும் இளைய வயதினருக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன், ஊதிய உயர்வு கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு வேலைப்பளு அவ்வளவாக இருக்காது. வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். கடந்த 11 மாத காலமாக குரு உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறார். கிட்டத்தட்ட கடனில் இருந்து விடுபட்டு இருப்பீர்கள் அல்லது குறைந்த வட்டிக்கு வங்கிகளில் கடன் பெற்று அதிக வட்டி கடனை அடைத்திருப்பீர்கள். புதிதாக கடன் பெற்று தொழிலை நீங்கள் இந்த காலத்தில் விருத்தி செய்யலாம். ஏப்ரல் மாதம் முடியும் வரை குரு 6ஆம் வீட்டை பார்ப்பதால் கடன் பிரச்சனை உங்களை ஒன்றும் செய்யாது. அடுத்ததாக ஜென்ம ராசியில் பாவகிரகங்கள் இருப்பதால் நோய் தொல்லை இருக்கும் என்று சொன்னேன். 6ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் நோயிலிருந்து விடுதலை அல்லது நோயின் தாக்கம் குறைந்துவிடும். குரு 8ஆம் வீட்டை பார்ப்பதால் ஆயுளுக்கு குறைவிருக்காது. நீண்ட காலமாக உங்களை வாட்டி வதைத்த, குணமாக்க முடியாது என்று கைவிடப்பட்ட நோய்கள் உங்களுக்கு இருந்தால், அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் குருவின் கருணையால் பூரண நலம் பெறுவீர்கள். எதிர்பாராத வகையில் ஒரு பணவரவு உங்களுக்கு குருவால் கிடைக்கும். தொழிலிலும் வியாபாரத்திலும் தொல்லை தந்த எதிரிகள் இனி உங்களுக்கு தொல்லை தர முடியாத நிலையில் இருப்பார்கள். குருவின் வக்ர காலத்திலும் குரு அஸ்தங்கமடைந்த காலத்திலும் அவர்களின் தொல்லை சற்று அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் தற்போது உங்களுக்கு எதிரிகள் இல்லாத நிலை இருக்கிறது. குரு 10ஆம் வீட்டை பார்க்கிறார். தொழில் சிறப்பாக நடக்கும். பொருளாதார வரவு நன்றாகவே இருக்கும். நியாயமான முறையில் தொழிலில் நீங்கள் இந்த காலத்தில் ஈடுபடுவீர்கள். இந்த ஏப்ரல் மாதத்தில் மற்ற கிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகளை முற்றிலும் குறைத்து குரு உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை செய்யப்போகிறார். ராசிக்கு 12ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் சொத்துக்களில் ஒரு பகுதியை இழப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. உங்களுடைய உடலில் நீர்ச்சத்து குறைந்து அதிகப்படியான வெப்பத்தின் மூலம் உடல் சோர்வு அடைவீர்கள். மோர், இளநீர் போன்ற பானங்களை அதிக அளவு அருந்துவதன் மூலம் இதிலிருந்து தப்பிக்கலாம். ராசிக்கு 12ஆம் வீட்டில் சனி இருப்பதால், அதுவும் ஏழரை சனியாக இருப்பதால் செய்யும் தொழிலில் லாபம் இல்லாத நிலை, எதிரிகளால் சொத்தில் பிரச்சனை ஏற்படுதல், மனைவி மற்றும் பிள்ளைகளின் உடல்நிலை பாதிப்பு என பாதிப்புகள் ஏற்பட்டாலும் ஏப்ரல் மாதத்தில் குரு ஒருவரே உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு நிவாரணம் தந்து உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றி தரும் மாதமாக இருக்கும்.